வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். தற்போது மகாளய பட்சம் நிறைவடைந்த பிறகு புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமை அக்டோபர் ஐந்தாம் தேதி வருகிறது. இந்த நாளில் பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டு வழிபட வேண்டும். இப்படி பெருமாளுக்கு வீட்டில் மாவிளக்கு போட்டு வழிபடுவதால் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். தீய சக்திகள் எதுவும் அண்டாது. பில்லி, சூனியம், செய்வினை போன்றவை ஏற்கனவே இருந்தாலும் அது நீங்கிவிடும். பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையில் பெருமாளுக்கு எப்படி மாவிளக்கு போட்டு, என்ன மந்திரம் சொல்லி, எந்த முறையில் வழிபட்டால் வீட்டில் சுபிட்சம் பெருகும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புரட்டாசி மாதம் எல்லா சனிக்கிழமையும் பெருமாள் வழிபாட்டுக்கு உரித்தான நாட்களாக இருந்தால் கூட மூன்றாவது சனிக்கிழமை மிக மிக விசேஷமானதாகும். பெரும்பாலானவர்கள் வீட்டில் புரட்டாசி மூன்று அல்லது ஐந்தாவது சனிக்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு செய்து தளிகை போடுவார்கள். அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை தமிழகம் முழுவதும் உள்ள பெருமாள் கோவில்களில் சிறப்பு பூஜை பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் செய்யப்படும். அக்டோபர் ஐந்து இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை வருகிறது. இது நவராத்திரியின் மூன்றாவது நாளாக வாராகி அம்மனை வழிபடும் நாளாகவும் அமைகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. புண்ணியமான புரட்டாசி மாதம் பாதி கடந்துவிட்டது. புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமைகளில் திருப்பதி பெருமாளுக்கு வீடுகளில் தளிகை போடும் பழக்கம் சிலருக்கு உண்டு. ஆனால் இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தின் துவக்கத்திலேயே மகாளய பட்சமும் துவங்கிவிட்டது. மகாளய பட்சம் முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய நாள் என்பதால் அந்த சமயத்தில் மற்ற தெய்வங்களுக்கான பிரதான வழிபாடுகள், விரதங்கள் இருக்கக்கூடாது என்பது சாஸ்திரங்கள் சொல்லும் நியதி ஆகும். புரட்டாசி மாதத்தின் முதல் இரண்டு சனிக்கிழமைகளும் மகாளய பட்சம் இருந்தது. இதனால் முதல் சனிக்கிழமையில் மட்டும் சிலர் தளிகை போட்டு வழிபட்டனர். பெருமாளுக்கு மாவிளக்கு போடும் முறை. புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையில் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வழக்கம் போல் விரதத்தை துவங்க வேண்டும். பிறகு பெருமாளுக்கு துளசி மலர்களால் அலங்கரித்து அவரது படத்திற்கு முன் ஒரு இலை போட்டு அதில் பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், நெய் கலந்து அதன் மத்தியில் குழி பறித்து அதில் சிறிது நெய் விட்டு வீட்டு வழக்கப்படி மாவிளக்கு போட வேண்டும். இந்த விளக்கை மற்ற விளக்குகளைப் போல் சிறிது நேரம் எரிந்ததும் குளிர வைத்துவிடக் கூடாது. தானாக குளிரவிட வேண்டும்.
மாவிளக்கு ஏற்றிய பிறகு கோவிந்தா கோவிந்தா என எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை கோவிந்த நாமம் சொல்ல வேண்டும். இதனால் திருப்பதி பெருமாளின் அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. சுவாதி நட்சத்திரம் என்பது லட்சுமி நரசிம்மருக்குரிய நட்சத்திரமாகும். அதனால் பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றுவதுடன் கருப்பு சுண்டல் கடலை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். அதோடு ஒரு சோம்பில் பானகம் படைத்து வழிபட வேண்டும். பிறகு ஓம் லட்சுமி நரசிம்மாய நமக என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை சொல்லி பன்னீர் ரோஜாவால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். லட்சுமி நரசிம்மரை சுவாமி நட்சத்திரம் அன்று இந்த முறையில் வழிபட்டால் அவர்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும். நரசிம்மரின் அருளால் துன்பங்கள், பயம் நீங்கும். ஆரோக்கியம், தைரியம் பெருகும். ஆபத்துக்கள் நெருங்காது. மகிழ்ச்சியான சுபிட்சமான வாழ்க்கை அமையும். சுபிட்சம் பெருக செய்ய வேண்டியவை. புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை நவராத்திரியின் மூன்றாவது நாளுடன் இணைந்து வருவதால் மாலையில் வீட்டில் கோலு வைத்தாலும் வைக்காவிட்டாலும் வீட்டில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். நைவேத்தியமாக கருப்பு சுண்டலுடன் மோச்சை கொட்டையை கலந்து படைக்க வேண்டும். அதோடு பானகமும் சேர்த்து படைக்க வேண்டும். பிறகு அந்த பிரசாதத்தை குறைந்தது பத்து பேருக்காவது கொடுங்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு சுண்டலுடன் பானகத்தையும் பிரசாதமாக கொடுங்கள். கோலு வைத்திருப்பவர்கள் அதோடு வெற்றிலை பாக்கு வைத்து லட்சுமி நரசிம்மருக்கு படைத்த இரண்டு ரோஜாக்களையும் கொடுக்கலாம். இது நம்முடைய வீட்டில் லட்சுமி நரசிம்மரின் அனுகிரகத்தை எப்போதும் இருக்க செய்யும். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தால் கிடைக்கும் பலன்கள். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பவர்களுக்கு சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், சனிப்பெயர்ச்சியால் ஏற்படும் ஏற்படவிருக்கும் தொல்லைகள் மற்றும் சங்கடங்கள் நீங்கும். அதேபோல குலம் காக்கும் குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. எலுமிச்சை சாதம், புளி சாதம், எள் சாதம், சர்க்கரை பொங்கல், ஹிர் சாதம் என்று ஐந்து வகையான உணவு தயாரித்து சர்க்கரை பொங்கல் மற்றும் மாவிளக்கு ஏற்றி தேங்காய் உடைத்து துளசி மாலை சாற்றி தாமரை வைத்து பூஜை செய்து மனதார பிரார்த்தனை செய்தால் வேண்டும் வரம் கிடைக்கும், தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.